Thiruparangundram மலை உச்சியில் இருக்கிற தர்கா, அந்த தர்காவில் இப்போ இன்னைக்கு சந்தனக்கூட நடத்தக்கூடாது அப்படின்னு திருப்பரங்குன்றம் மக்கள் எல்லாருமே ரொம்ப பெரிய அளவில் கொந்தளிச்சு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சந்தனக்கூடம் நடத்தக்கூடாது, அங்கே மலை உச்சியில் ஏற்றப்படுற அந்த சிவப்பு நிற கொடி, அந்த சிவப்பு நிற கொடியையும் கீழே இறக்கணும் அப்படின்னு தற்போது இந்துக்கள் எல்லாருமே ஒன்று கூடி இந்த சந்தன கூடை அப்படிங்கிற அந்த நிகழ்வை திருப்பரங்குன்றம் மலை மேலே இன்னைக்கு தர்கா தரப்பு, அதே போல் முஸ்லிம்கள் அவங்க யாருமே செய்யக்கூடாது, மலை மேலே அவங்க யாரும் போகக்கூடாது அப்படின்னு இந்துக்கள் எல்லாருமே பெருவாரியாக அங்கே திருப்பரங்குன்றம் மலை அடியில் குவிஞ்சிருக்காங்க. குவிஞ்சது மட்டும் இல்லாமல் போலீஸார்கள் அவங்க எல்லாருக்கிட்டையுமே வாக்குவாதம் செஞ்சு மிகப்பெரிய அளவில் சண்டை போட்டிருக்காங்க. சண்டை போட்டு தற்போது ஸ்டே வாங்கியிருக்காங்க. அதாவது மலை உச்சியில் இருக்கிற தர்கா அவங்க இன்னைக்கு சந்தனக்கூட அப்படிங்கிற அந்த நிகழ்வை நடத்த இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க மலை உச்சியில ஒரு சிகப்பு நிற கொடி ஒண்ணு பறக்க விட போறாங்க. அதுவும் எங்க பறக்க விட போறாங்க அப்படின்னா நம்ம இந்துக்களுக்கு சொந்தமான கோவிலுக்கு சொந்தமான அந்த இடத்துல அந்த கொடியை இன்னைக்கு பறக்க விடுறதுக்கான அந்த நிகழ்வு நடக்க இருக்கு. அதுக்கு தான் இப்ப இன்னைக்கு அந்த நிகழ்வு நடத்தக்கூடாது அப்படின்னு இன்னைக்கு ஸ்டே வாங்கியிருக்காங்க. இந்துக்கள் எல்லாருமே ஒன்று கூடி இந்த சம்பவத்தை இன்னைக்கு செஞ்சிருக்காங்க. ஸோ அப்படி நேற்று மத்தியானத்தில் இருந்த திருப்பரங்குன்றம் மலை அடிவாரத்தில் என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு, என்னென்ன பரபரப்பான சம்பவங்கள் நடந்துச்சு, முக்கியமாக அங்கே சந்தனக்கூடு விழா நடத்துறதுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தது, இந்துக்கள் எல்லாரும் அங்கே போய் என்ன கேள்வி கேட்டாங்க, எப்படி ஸ்டே வாங்கினாங்க அப்படிங்கிற அந்த முழு விவரம் எல்லாத்தையும் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணிடாம மட்டும் பாருங்க. அதாவது திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் ஆரம்பத்தில் இருந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது நீதி அரசர் சுவாமிநாதன் அவர் தீர்ப்பு கொடுக்குறாரு. திருப்பரங்குன்றம் மலை மேலே கோவிலுக்கு சொந்தமான இடத்துல இருக்கிற தீபத்தூண்ல தீபம் ஏத்துங்க அப்படின்னு அவர் தீர்ப்பு கொடுக்குறாரு. தீபத்தூண் இருக்கிற இடம் கோவிலுக்கு சொந்தமான இடம். ஆனா அங்க தீபம் ஏத்துறதுக்கான அந்த அனுமதி கிடைச்சுமே போலீசார்கள், மாவட்ட ஆட்சியர் யாருமே அனுமதிக்கல. அவங்க அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது தீபத்தூண்ல தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு தடை வாங்கியிருக்கு, ஸ்டே வாங்கியிருக்கு, அதனால நீங்க தீபம் ஏற்ற முடியாது அப்படின்னு அந்த தகவலை சொல்றாங்க. ஸோ ஸ்டே வாங்கினதுக்கான அந்த ஆதாரத்தை காட்டுங்க அப்படின்னா போலீஸார்கள், மாவட்ட ஆட்சியர் யாருமே அந்த ஆதாரத்தை காட்டலை. ஆனால் ஸ்டே வாங்கியிருக்கோம், அதனால திருப்பரங்குன்றம் மலை மேலே தீபம் ஏற்ற முடியாது அப்படின்னு போலீசார்கள், மாவட்ட ஆட்சியர் எல்லாருமே அங்கே மலை உச்சியில தீபம் ஏற்ற போன பக்தர்கள் எல்லாரையுமே தடுத்து நிப்பாட்டினாங்க. இப்போ அதே மாதிரியான ஒரு சம்பவம் தான் இன்னைக்கு சந்தனக்கூடை அப்படிங்கிற ஒரு நிகழ்வை மலை உச்சியில தர்காவில் நடத்த இருக்காங்க. அந்த நிகழ்வு இன்னைக்கு நடத்த விடாம தடுத்து நிப்பாட்டுறதுக்கான சம்பவம் சாத்தியக்கூறுகள் தற்போது உருவாகிக்கிட்டு இருக்கு.
அதாவது திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் ரொம்ப ரொம்ப தீவிரம் அடைய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா யாரையுமே பெரும்பாலும் அந்த தீபத்தூண் இருக்கிற இடம், அதே போல அந்த பகுதிகளுக்கு யாரையுமே போக விடுறதில்ல போலீஸார்கள். அந்த தெருவுக்கு உள்ளே இருக்கிற மக்கள் அவங்க எல்லாருக்குமே கூட நிறைய கட்டுப்பாடுகளை விதிச்சு தான் அந்த தெருவுக்கு உள்ளே இருக்கிற மக்களையுமே இத்தனை நாட்கள் அனுமதிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு அந்த பகுதி மக்கள் எல்லாருமே சொல்றாங்க. அந்த அளவுக்கு தீவிரமாக யாரையுமே அந்த பக்கம் அனுமதிக்காம இருந்த போலீசார்கள் நேற்று மட்டும் நான்கு தர்காவை சேர்ந்த நபர்களை அவங்க அவங்கள மட்டும் மலை மேலே அனுப்ப அனுமதிச்சிருக்காங்க போலீசார்கள். இதை பார்த்த அந்த பகுதி மக்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப கோபம் அடைஞ்சு கொந்தளிச்சு போயிருக்காங்க. முக்கியமா திருப்பரங்குன்றம் மலை அடிவாரத்துல இருந்த இந்துக்கள் எல்லாருமே ரொம்ப பெரிய அளவுல கொந்தளிச்சு போய் எல்லாருமே நேற்று மாலை திருப்பரங்குன்றம் மலை அடிவாரத்துல நின்றுகிட்டு இருந்த அந்த போலீசார்கள், அதாவது மலை உச்சிக்கு தர்காவுக்கு நாலு பேரை அனுப்பி வச்சிருக்காங்க. அங்க நின்றுட்டு இருந்த போலீசார்கள் கிட்ட மிகப்பெரிய சண்டை வாக்குவாதத்துல அங்க கூட்டின இந்துக்கள் எல்லாருமே பேச்சுவார்த்தை சண்டையில ஈடுபட்டிருக்காங்க.
இது வரைக்கும் மலையில யாருக்குமே அலோவ் பண்ணல. தெருவுக்குள்ள எங்களை வந்து நடுத்தர யாருமே அனுப்பல. ஒரு தண்ணி வண்டியோ பால் வண்டி எதுவுமே உள்ள வரல. நாங்கள் சிரமப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்போ நாளைக்கு கொடியேறும் போது மட்டும் பள்ளிவாசல் பள்ளிவாசல் கொடியேறுதுன்றாங்க. கொடியேற வரும்போது மட்டும் அவங்களுக்கு ஒரு தேவையான வேலையாள் பார்த்து இப்போ போறாங்க. அவங்கள மட்டும் எந்த அடிப்படையில் அனுமதிக்கிறீங்க? கேட்டால் நாங்கள் பீஸ் கமிட்டி போட்டோம், பீஸ் கமிட்டியில் ஆர்டர் வச்சிருக்கோம்னு சொல்லி காவல்துறையை சொன்னார். யாரை வச்சு நீங்கள் பீஸ் கமிட்டி போட்டீங்க? பொதுமக்களை கூப்பிட்டீங்களா? கிராம மக்களை கூப்பிட்டீங்களா? நீங்களா மட்டும் பேசி ஒரு முடிவெடுத்து நீங்களா ஒரு வேலை செய்றீங்க. அதுக்கு மட்டும் உங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தது?
அப்போ அங்க கூடின இந்துக்கள் என்ன சொல்றாங்க, முக்கியமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, மலை உச்சியில கோவிலுக்கு சொந்தமான இடத்துல இருக்கு தீபத்தூண். அந்த தீபத்தூண்ல தீபத்தை ஏற்ற அனுமதி எங்களுக்கு இல்லை. ஆனா இப்ப அந்த விஷயம் இன்னும் ஒரு முடிவுக்கு வரல. ஆனா அதுக்கு உள்ள எப்படி நீங்க மலை உச்சியில இருக்கிற தர்கா தர்காவுக்கு நீங்க எப்படி சந்தன கூட நடத்துறதுக்கான அந்த அனுமதி பர்மிஷனை கொடுத்தீங்க அப்படின்னு அங்க கூடின இந்துக்கள் கேட்டிருக்காங்க. அதுக்கு போலீசார்கள் சொன்னாங்களே ஒரு பதில், அதை கேட்டாலே நம்ம எல்லாருக்குமே டென்ஷன் பிபி தான் பயங்கரமா எகுறும். அதாவது இந்த மலை உச்சியில நடத்தக்கூடிய இந்த சந்தன கூட அதுக்கு அவங்களாகவே ஒரு நான்கு பேர் கூடி நின்று முடிவு எடுத்ததா சொல்றாங்க. அந்த கூட்டத்துல யார் யார் இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்துல யார் யாரெல்லாம் கோவிலுக்கு எதிராக செயல்பட்டாங்களோ அவங்க எல்லாருமே இருந்திருக்காங்க. அதாவது தர்கா தரப்பு, அதுக்கப்புறமா ஹிந்து அறநிலைத்துறை தரப்பு, அதுக்கப்புறமா நம்ம தமிழக அரசு தரப்பு, அப்புறம் போலீசார்கள், மாவட்ட ஆட்சியர், இந்த மாதிரி இவங்க எல்லாருமே கூடி பேசிட்டாங்க. பேசிக்கிட்டு மலை உச்சியில அந்த சந்தன கூட நடத்துறதுக்கு எங்களுக்கு எந்த ஒரு தடையும் அப்ஜெக்ஷனும் இல்லை அப்படின்னு இந்து அறநிலைத்துறை அவங்க அனுமதி கொடுத்துருக்காங்க. அவங்க அனுமதி கொடுத்ததன் அடிப்படையில தான் இப்ப மலை உச்சியில சந்தனக்கூட அப்படிங்கிற நிகழ்வு இன்னைக்கு நடக்க இருக்கு. நிகழ்வு நடக்கிறது மட்டும் இல்லாம அந்த பதினைந்து மீட்டர் தள்ளி கோவில் நிலத்துல ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்துல முஸ்லிம்கள் அவங்களுடைய அந்த சின்னம் போட்ட அந்த சிகப்பு நிற கொடியையும் இன்னைக்கு பறக்க விட இருக்காங்க. இந்த நிகழ்வு எல்லாமே இன்னைக்கு நடக்க இருக்கு. திருப்பரங்குன்றம் மலை மேல இருக்கிற தர்கா, தர்காவுக்கு பக்கத்துல இந்த கொடியையும் இன்னைக்கு பறக்க விட இருக்காங்க.
இதை பார்த்த இந்த சம்பவத்தை பார்த்த நம்ம தமிழக மக்கள், இந்துக்கள் எல்லாருமே ரொம்ப பெரிய அளவில் கொந்தளிச்சிருக்காங்க. முக்கியமாக அங்கே போலீசார்கள் எல்லாருக்கிட்டையுமே நேற்று மிகப்பெரிய அளவில் சண்டை, வாக்குவாதம் ரொம்ப பெரிய அளவில் நடந்திருக்கு. அதாவது இதுக்கு முன்னாடி தீபத்தூணுக்கு தீபம் ஏற்ற போனப்ப இதே போலீசார்கள் நீங்கள் தான் எங்களை தடுத்து நிப்பாட்டினீங்க, மலை மேலே யாரும் போகக்கூடாது அப்படின்னு தடுத்தீங்க. ஆனால் இப்போ மலை மேலே அவங்க சந்தன கூட நடத்துகிறாங்க, ஆனால் அவங்களுக்கு நீங்கள் பாதுகாப்பாக நிற்கிறீங்க, எங்களை மலை மேலே போக விட மாட்டீங்க. கோவில் இடத்துலயே அவங்க சிகப்பு நிற கொடியை கட்ட போறாங்க. அதாவது கோவிலுக்கு சொந்தமான இடத்துல தர்கா அவங்க கொடியை கட்ட போறாங்க, அதுக்கும் அவங்களுக்கு அனுமதி இருக்கு. ஆனா எங்களை அதை பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்றீங்களா அப்படின்னு. அதாவது இதுக்கு முன்னாடி எப்படி மலை தீபத்துல மலை மேல தீபம் ஏத்த போனப்ப ஸ்டே வாங்க போறாங்க, அதனால உங்களை மலை உச்சியில கார்த்திகை தீபம் ஏத்த முடியாது, ஏத்தக்கூடாது அப்படின்னு நீங்க சொன்னீங்களோ, அதுக்கு எங்களை தடுத்து நிப்பாட்டினீங்களோ, அதே போல இங்க சந்தன கூட அதே போல மலை மேல அந்த கொடியை பறக்க விட போறாங்க, அதுக்கு நாங்க ஸ்டே வாங்க போறோம், அதனால அவங்கள உடனடியாக கீழே இறக்குங்க, இந்த நிகழ்வு நடக்கக்கூடாது, உடனே தடுத்து நிப்பாட்டுங்க அப்படின்னு ஹிந்து முன்னணி அதே போல அங்க கூடின கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஹிந்துக்கள் எல்லாருமே போலீசார்கள் கிட்ட இந்த வார்த்தையை சொல்லி சண்டை போட்டிருக்காங்க. அதாவது திருப்பரங்குன்றம் மலை மேல் தீபம் ஏற்றக்கூடாது, ஆனா ஸ்டே ஆர்டர் இன்னும் கைக்கு வரல, ஆனா ஸ்டே ஆர்டர் வாங்க போறாங்க, அதனால தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு எப்படி நீங்க அன்னைக்கு தடுத்து நிப்பாட்டினீங்களோ அதே போல இன்னைக்கும் அவங்கள தடுத்து நிப்பாட்டுங்க, நாங்க போய் ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டு வரப்போறோம். இந்த சந்தன கூட இன்னைக்கு திருப்பரங்குன்றம் மலை மேல இருக்கிற தர்காவில் நடத்தப்படக்கூடாது. அதே மாதிரி கோவிலுக்கு சொந்தமான அந்த மரத்துல அவங்க அந்த பச்சை கொடி அந்த சிவப்பு கொடியை அவங்க பறக்கவும் விடக்கூடாது அப்படின்னு நேற்று ஹிந்து முன்னணி அதே போல அங்க கூடின நூத்து கணக்கான ஹிந்துக்கள் எல்லாருமே போலீசார்கள் அவங்க கிட்ட ரொம்ப பெரிய அளவுல ரொம்ப நேரம் சண்டை போட்டு வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க. அதே போல ஸ்டே ஆர்டர் வாங்கவும் போயிருக்காங்க. நம்ம ஹிந்து தரப்பு எல்லாருமே மலை மேல தர்கா அவங்க இன்னைக்கு இந்த நிகழ்வை அங்க மலை மேல நடத்தக்கூடாது, எங்களுக்கு ஒரு நியாயம் அவங்களுக்கு ஒரு நியாயமா, அதாவது அந்த நிகழ்வை நடத்துறதுக்கு சந்தன கூட நடத்துறதுக்கு இங்க ஹிந்து அறநிலைத்துறை அதே போல பொதுமக்கள் யாரையுமே கூட்டிட்டு போய் இந்த நிகழ்ச்சியை நடத்தலாமா அப்படின்னு பர்மிஷன் வாங்காம அவங்களாகவே அரசு தரப்பு அப்புறம் கோவில் அறநிலை அறநிலை திமுக கட்டுப்பாட்டில் தான் இருக்கு நமக்கு தெரியும், அவங்களுக்குள்ளேயே அவங்க பேசிக்கிட்டு ஒரு முடிவை எடுத்துக்கிட்டு மக்கள் யார்கிட்டயுமே கேட்காம எடுக்கப்பட்ட முடிவு தான் இந்த சந்தனக்கூட நிகழ்வை நடத்துறாங்க. அதனால இந்த நிகழ்வு நடக்கக்கூடாது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில அந்த தீபத்தூணுக்கு ஒரு தீர்ப்பு வர வரைக்கும் நிச்சயமாக இங்க தர்காவிலையும் எந்தவித ஒரு கொண்டாட்டமும் மலை உச்சியிலையும் மலை அடிவாரத்திலையும் முக்கியமா கொடி பறக்க விடுற மாதிரியான எந்த சம்பவமும் நடக்கக்கூடாது. அதுக்கு ஸ்டே ஆர்டர் வாங்க போறோம் அப்படின்னு இந்து முன்னணி நேற்று அவங்க நீதிபதியை பார்த்து இந்த நிகழ்வு இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு மலை உச்சியில நடக்கக்கூடாது அப்படின்னு ஸ்டே ஆர்டர் வாங்க போயிருக்காங்க. அதனால வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒருவேளை ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டு வந்தாங்கன்னா நிச்சயமாக இன்னைக்கு மலை மேலே தர்காவில் இந்த நிகழ்வு இன்னைக்கு நடத்தப்படாமல் தடுத்து நிப்பாட்டுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. துரதிருஷ்டவசமாக இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக போயிடுச்சு. அதே போல அவசர வழக்காக இதை கருதுனாங்கன்னா நிச்சயமாக நீதிபதி இந்த நிகழ்வு இன்னைக்கு நடக்கக்கூடாது அப்படின்னு ஸ்டே ஆர்டர் கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அதனால என்ன நடக்குது இன்னைக்கு திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்துல?
தீபத்தூணுக்கு ஒரு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் இங்க மலை மேல இந்த சந்தனக்கூட நிகழ்வும் நடத்தக்கூடாது அப்படின்னு பக்தர்கள், அதே போல இந்துக்கள், தமிழர்கள் எல்லாருமே உறுதியாக இருக்காங்க. முக்கியமா இந்துக்கள் எல்லாருமே திடீர்னு இந்த அளவுக்கு ஒன்று கூடி இப்படி முருகப்பெருமானுக்கு ஆதரவாகவும் அதே போல திமுகவுக்கு எதிராகவும் இந்துக்கள் எல்லாருமே திரும்புவாங்க அப்படின்னு நிச்சயமாக நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையாகவே இந்த விஷயத்துல அவருக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியை இந்துக்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.